வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார். தவெகவோட மக்கள் சந்திப்பு கூட்டம் வந்து காஞ்சிபுரத்துல நேத்து நடந்திருக்கு. கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு விஜய் வந்து அரை மணி நேரம் முன்னதாகவே வந்துட்டாரு. குழந்தைங்களோட வந்தவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கல, கியூஆர் கோடு கொடுத்துதான் உள்ள அலோவ் பண்ணாங்க. ஒரு மாதிரி முன்னாடி பண்ண தவறுகள்ல இருந்து தவறுகளை திருத்தி இந்த விஷயத்த பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்க ஒட்டுமொத்தமா அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி நேரத்திற்கு ஒரு வரு வந்தது தான் சரி. இன்னும் சொல்லப்போனா எல்லா இடங்களிலும் அதை ஃபாலோ பண்ணணும். விஜய் அவர்கள் வந்து ஏன்னா சினிமா துறையில இருக்கும் பொழுது விஜய் வந்து எப்பொழுதுமே நேரத்திற்கு முன்கூட்டியே வரக்கூடிய ஒரு நபர் தான் அப்படிங்கிறதா பல்வேறு நபர்களும் சொல்கின்ற கருத்து. அப்படி இருக்கும் பொழுது அரசியல் கட்சி கூட்டங்களை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டு நம்ம நேரத்துக்கு போகலாம், கூட்டத்தை சேர்த்துக்கு பிறகு போகலாம் அப்படிங்கிறது. இன்னொன்னு, நீங்க அதற்கும் இதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. நீங்க வந்து அங்க எவ்வளவு பேர் வருவாங்கிறது தெரியாது, இல்ல கூட்டம் ஏறட்டும், ஏற பிறகு நம்ம போகலாம்னு ஒரு ஆட்டிடியூட் இருந்துச்சு. இங்க நமக்கு தெரியும் ரெண்டாயிரம் பேருக்கு தான் சார் கியூஆர் கோடு கொடுத்துருக்கோம், ஒரு டிக்கெட்டிங் ஈவெண்ட் மாதிரி தான் இது. அப்ப அதை தாண்டி வரமாட்டாங்க, நம்ம காலையே எல்லாத்தையும் திறந்து விட்டோம், பத்து மணிக்கெல்லாம் வந்துருவாங்க அப்படிங்கிறதுனாலுமே விஜய் வந்திருப்பார். ஏன்னா இந்த மக்கள் வந்து கியூஆர் கோடோட உள்ள வந்த பிறகும் விஜய்க்கு என்ன காலதாமதம் ஏற்படுதுன்னு ஒரு கேள்வி கேட்டால் விஜயால பதில் சொல்ல முடியாது, ஏற்கனவே நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்லப்போனா முன்னாடி அந்த கல்வி விழாலாம் நடக்கும் பொழுது விஜய் ரொம்ப சீக்கிரமே வந்துருவார், நம்ம லேட்டா போனோம்னா டிராபிக் ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் அவரு எப்பொழுதுமே அவர் அந்த கவனமா இருந்தவர் தான். இந்த கூட்டங்கள் போக போக அவர் வந்து நம்ம கூட்டம் ஏறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மோட்டோ இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் கூட்டத்தை சேர்த்து காமிக்கணும், நம்ம ட்ரோன் ஷாட்லாம் வச்சா அப்போதான் மீடியெல்லாம் பெருசா தெரியும் அப்படிங்கிறதுக்காக இது வேணும்னே பண்ண விஷயம் தான். ஸோ அதனால ஒரு திருந்துறான நல்ல விஷயம் தான். நீங்க எல்லா எல்லா விதங்களிலும் அவர் கத்துக்கணும். அவர் வந்து கத்துக்கிட்டு அரசியல்னா என்னன்னு கத்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயமாக அவர் பக்குவப்பட வேண்டும். ஏன்னா அவருக்கு அவர் ஒழுங்கா அரசியல் செஞ்சாருன்னா அவருக்கு இன்னும் ஒரு இருபது வருடத்திற்கு அரசியல் வாழ்க்கை என்பது இருக்கின்றது. அரசியல் என்னன்னு கத்துக்கிட்டு பக்குவப்பட்டு செய்தார் என்றால், இல்ல நான் அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுப்பேன் அப்படின்னா அரசியல் வாழ்க்கை என்ன ஆகுங்கிறது பல பேருடைய முன்னுதாரணங்கள் இருக்கு. அவர் முதல்ல சொன்ன கடிதம் மாதிரி பல பேரின் முன்னுதாரணங்கள் எடுத்துக்கொண்டு வருகிறேன்னு சொல்லி சொன்னார். அதெல்லாம் அவர் முன்னாடி அவர் படிக்கல, அட்லீஸ்ட் இப்பொழுது அவர் படித்தாலாவது அவருக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஓவரால் அந்த ஈவெண்ட்டுக்கு பார்க்கும் பொழுது நீங்க கண்டென்ட் வைஸா இல்ல வந்து இந்த நிகழ்ச்சியில பேச வேண்டிய விஷயங்கள் குறித்து அவருக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை இன்னுமே அவர் அரசியலை சரியா புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு படுது. நீங்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ஒரு புள்ளி எப்பயுமே வச்சிருக்காரு, மைய புள்ளியாக திமுக அகேன்ஸ்ட் டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே. அது வந்து இப்போ இவர் சொல்லி சொல்லி போர் அடிச்சு மக்களை சொல்ல வைக்கிறாரு. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்பதான் உள்ள இறங்குலாம் நினைக்கிறாரு. அதெல்லாம் ஓகே தான். பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் என்ன செய்ய போகின்றார் அப்படிங்கிறதுல இவர் உணர்ந்துதான் சில விஷயங்களை பேசுகிறாரா இல்ல மேம்போக்காக அவங்க எழுதி கொடுத்தது அப்படின்னு நான் படிச்சுட்டு போயிட்டேன் அப்படிங்கிறது பண்றாராங்கிறது தெரியல. அட்லீஸ்ட் வந்து ஒரு ரிவ்யூ பண்ணும் போது இன்னைக்கு என்ன கண்டென்ட் படிக்க போறோம் நம்ம, ஓகே இது படிக்கிறோமா, இந்த இதுல என்ன பாயிண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அன்பார்ச்சுனேட்லி அதை அவர் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க ஏன்னா இதுல முக்கியமான பேசு பொருளாக மாறி இருப்பது விஜய் பாருங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கொடுத்துட்டாரு. இப்ப நம்மளே நிறைய பேரும் பேசியிருக்கோம். விஜய் வந்து பல நேரங்களையும் திமுக குறைகளை சொல்றாரு, தேர்தல் அறிக்கையை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு. விஜய் என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறாருன்னு விஜய் சொல்லிட்டார் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்கின்றார். ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அடுத்த கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியதா இருக்கு. சரிங்க, நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, எப்படி செய்ய போறீங்க அதை நான் முன்னா அப்புறம் தான் சொல்லுவேன். நீங்க கூட கேட்கலாம், சார் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு கரெக்டா தானே சார் இருக்குன்னு சொல்லி கேட்கலாம். இந்த விஷயத்தை ஏன் நம்ம இப்ப கேள்வி கேள்வி எழுப்புறோம்னா, இவர் சொன்ன விஷயங்கள் எதுவுமே அவரால் செய்ய முடியாது, இல்ல ஏற்கனவே அமுலில் இருக்கின்ற விஷயங்களை தான் அவர் மறுபடியும் வேற ஒரு மொழியில ஏற்ற இறக்கங்களோட சொல்கிறார் அப்படிங்கிறத நான் பார்க்கின்றேன். உதாரணத்திற்கு அனைவருக்குமான வீடு. நீங்க திமுக அதிமுக ரெண்டு பேர் மேலேயே நமக்கு விமர்சனங்கள் இருக்கு, நிறைய போதாமைகள்லாம் பத்தி பேசுறோம், எல்லாமே இருக்கு. ஆனா தமிழகத்தில் இருக்கின்ற மிக குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் அனைவருக்கும் வீடு என்பது நீங்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா அவர்கள், ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி எல்லோருமே அதை ஒரு கடமையாக நீங்க வீட்டு வசதி வாரியம் மூலியமாக, இப்ப குடிசை மாற்று வாரியமாக இருந்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக மாறி இருக்கின்றதன் மூலியமாக இவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது இல்லாம தொகுப்பு வீடுகள்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கிராமங்கள்லாம் பார்த்திருப்போம். அம்மா வீடு, ஐயா கலைஞர் ஐயா வீடு இப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடுகளும் பார்த்திருக்கோம். இடம் இருந்தால் நாங்க காசு தரோம், போய் கட்டிக்கங்க. நாங்க பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் தான், எங்களுக்கு வீடு இல்லை, நீங்க வந்து அப்ளிகேஷன் கொடுங்க, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் அப்ளிகேஷன் கொடுங்க, உங்களுக்கு வீடு அலாட் பண்றதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் எஸ்எம்எஸ் வரோம், நீங்க எடுத்துட்டு வாங்க, அப்புறம் நாங்க சில சாய்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். சில நேரங்களில் நீங்க கொஞ்சம் ஃபண்டு கட்ட ஒரு பத்து பர்சன்ட் பெனிஃபிஷரி ஃபண்டு கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் ப்ராசஸா இன்னைக்கு இருக்கு. இப்போ விஜய் இப்போ புதுசா என்ன செய்ய போறாரு எனக்கு புரியல. எல்லோருக்குமான வீடுன்னா அவரோட டார்கெட் குரூப் யாரு முதல்ல? இல்லைங்க, என்னோட டார்கெட் குரூப் வந்து மிடில் இன்கம் குரூப் தான் அப்படின்னா வீட்டு வசதி வாரியத்தில் ஏற்கனவே மிடில் இன்கம் குரூப்புக்கு விற்கிறாங்க. அது இல்லாமல் பிரைவேட்டா எவ்வளோ ரியல் எஸ்டேட் பண்றவங்க விற்கிறாங்க, அதை வாங்குறாங்க, இஎம்ஐஸ் போடுறாங்க, முடிஞ்சவங்க கட்டிட்டு இருக்காங்க. அதை பார்க்கணும். விஜய் யாருக்காக இந்த ஸ்கீமை முதல்ல அறிவிக்கிறாரு, இதுல யாரு பெனிஃபிஷரி, இதுல இதுவரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் செய்யாத புதிய ஒன்றை விஜய் என்ன செய்ய போகின்றார்? இல்லைங்க, எல்லாருக்குமே வந்து ஸ்கொயர் ஃபீட் நானூறுல தான் கொடுக்குறாங்களா, நான் வந்து எல்லா ஏழைகளுக்கும் ஒரு ஆயிரம் சதுர அடியில வீடு கட்டி கொடுக்க போறேன் அப்படிதான் சொல்ல போறாரா? இல்ல எல்லாருக்குமே அடுக்குமாடி குடியிருப்பு தான் லிஃப்ட் எல்லாம் வச்சு பக்காவா பண்ண போறேன்னு சொல்ல போறாரா? என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இல்லை. அடுத்ததாக டிகிரி படிச்ச எல்லாரும் ஒரு வீட்டுல இருக்கணும், ஒரு வீட்டுல டிகிரி படிச்சவர் இருக்கணும். நீங்க நிறைய மறுபடியும் சொல்றேன், திமுக அதிகமாக நிறைய குறைகள்லாம் இதெல்லாம் நீங்க சொல்லலாம், குவாலிட்டியா எஜுகேஷன் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நம்ம எழுப்பலாம். ஆனா இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, நீங்க வந்து உயர்கல்வியில் தமிழ்நாடு என்ன சாதித்துள்ளதுங்கிறத நம்ம பேச வேண்டியதுல வட இந்தியால இருந்து பேசுறாங்க. ஆமாங்க, உயர்கல்வியில கிட்டத்தட்ட அவங்க ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் நோக்கி போயிட்டாங்க. தேசிய சராசரிக்கு முப்பது கூட நம்ம முக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு எங்கேயோ போயிருச்சு. இது இல்லாம இப்ப இருக்கிற கவர்மெண்ட் வந்து படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய், படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்னு சொல்லி அதை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நீட்டு வந்து வர்றவங்களுக்கு நீங்க வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒதுக்கியிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் ஸ்கீம்ஸ் தந்தாட்சியும் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு பார்க்க முடிகிறது. அப்ப ஏற்கனவே போதுமான அளவுக்கு நீங்க வந்து இருக்காங்க. போதுமான அளவு சொல்லும்போது இன்னைக்கு இருக்க மற்ற ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது நீங்க எல்லாருக்கும் நூறு பர்சன்ட் உயர்கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதா ஆசை. பட் ஆனா இன்னைக்கு தேசிய சராசரியோட இருக்கிறோம். இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, படிச்சவங்களுக்குலாம் வேலை கிடைக்குதா?
படித்தவங்க பாருங்க, நீங்க வந்து ஜொமேட்டோ ஸ்விக்கியில வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க, ஊபர் ஓலால வண்டி ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க. இப்படி சில பிரச்சனைகளை அவர் பேசிட்டு இருக்கிற நேரத்துல விஜய் என்ன சொல்றாரு, எல்லா வீட்லயும் டிகிரி படிச்ச ஒருத்தர் இருக்கணும். இருக்குங்க ஏற்கனவே, அதை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு இந்த கட்சிகள் பண்றாங்க. அப்ப நீங்க புதுசா ஒண்ணு நான் செய்ய போறேன், இனிமேல் நான் வேற ஒரு ஸ்கீம் ஒண்ணு கொண்டு வர போறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கும். பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக ஒவ்வொரு வீட்டையும் உருவாக்குவேன். இதுவும் இப்ப அதிமுக சொன்னாங்க, எல்லாருக்கும் அரசு வாய்ப்பு, அரசு வேலை பண்ணாங்க. எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது எப்படி வாய்ப்பு, எப்படி அது பாசிபிள்னு தெரியல. அவர் ஒண்ணு சொன்னாரு. திமுக வந்து வருஷத்துக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுல முதலமைச்சர் இப்ப என்ன சொல்றாரு, நாங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லி சொல்றாரு. உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. அவர் சொல்றாரு, ஒரு கதை சொல்றாரு. விஜய் இப்ப என்ன சொல்றாரு, எல்லாருக்குமான வேலை வாய்ப்பு எங்க இருந்து உருவாக்குவார், எப்படி உருவாக்குவார், தனியார் வேலை வாய்ப்பா இல்ல அரசு வேலை வாய்ப்புல உருவாக்க போறாரா, இல்ல நீங்க வந்து அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல உருவாக்க போறாரா, என்ன செய்ய போறாரு நமக்கு தெரியல. எல்லோருக்கும் வண்டி கொடுப்பேன், டூ வீலர். இப்ப டக்குன்னு ஒரு கேள்வி என்னன்னா, எதுக்காக விஜய் வண்டி கொடுக்குறாரு? இப்ப வண்டி வந்து தேவையா அல்லது பொது போக்குவரத்து தேவையா? நீங்க உலக நாடுகள் எல்லாமே வந்து இன்னைக்கு நீங்க இருக்கிற பிரச்சனைகள் என்ன, விபத்துகள், அதிகமான விபத்துகளை சந்திக்கின்ற நாடாக இந்தியா இருக்கின்றது. அதிகமான விபத்துக்களை சந்திக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு நம்பர் ஒன்னா கிட்டத்தட்ட ஏழாவது எட்டாவது வருஷமா இருக்கு. அதிகமான விபத்துகளை செஞ்சு மெட்ரோபாலிட்டன் சிட்டியா சென்னை இருக்கு. விஜய் என்ன சொல்றாரு, கூடுதலா ஒரு வண்டி வாங்கி கொடுங்கப்பா, நீங்களும் போய் மோதுங்க, நீ மட்டும் ஏன் சும்மா இருக்கீங்க அப்படிங்கிற சொல்ல போறாரா? முடிஞ்சா கார் கூட வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. இங்க சூழலியல் சார்ந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு இருக்கிற சிக்கல் பாத்தீங்கன்னா, டெல்லியில பத்து வருஷம் ஓல்டான காரை ஸ்கிராப் பண்ணு, டீசல் போட்டு ஓட்டாத, சிஎன்ஜிக்கு எல்லாம் மாறு, இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான சயின்டிபிக் ரீசன்ஸும் இல்லாம நீ வாங்கின வண்டி நீ ஸ்கிராப் பண்ணிட்டு முட்டாள்தனமான ஒரு பாலிசியை போட்டு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க பார்க்க முடியுது. அந்த அதெல்லாம் விஜய்க்கு புரிதல் இல்லை. இல்ல பொது போக்குவரத்துக்கு ஜாஸ்தி பண்ணணும், கோவையில வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை ஏன் புறக்கணிக்கிறீங்க, மதுரையில மெட்ரோ ரயில் திட்டத்தை ஏன் புறக்கணிக்கிறீங்க, இப்படி பாஜக நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தாங்கன்னா விஜய்க்கு ஒரு பொது போக்குவரத்து குறித்த பார்வை இருக்கு. இதுதான் தேவையான பார்வை சொல்லி சொல்றாங்க. இல்ல எல்லோருக்கும் நான் டூ வீலர் வாங்கி கொடுக்குறேன், எல்லோருக்கும் நான் கார் வாங்கி கொடுக்குறேன். இன்னொரு கும்பல் என்னன்னா, இதே தாவேக்கில் இருக்கிற கும்பல் எங்க அண்ணன் சர்க்கார்ல என்ன சொன்னார் தெரியுமா, மிக்சியெல்லாம் உடைக்க சொன்னாங்க, உடைச்சிட்டோம். எங்க அண்ணன் ஏற்கனவே கிரைண்டர்ல உடைக்க சொன்னாங்க, உடைச்சிட்டோம். நீங்க யாரு பண்ணீங்களா? நீ இப்ப விஜய் சொல்றதை நாங்க ஏத்துக்கணுமா, இல்ல சர்க்கார்ல சொன்னதை ஏத்துக்கணுமா? எந்த விஜய் நாங்க நம்புறது? இது இதனாலதான் கேட்கிறோம், செயல் திட்டம் ஒண்ணு இல்லாம சும்மா அவங்க எழுத எப்படி எழுதுறாங்க, திமுக இருந்து என்னென்ன சொல்லிருக்காங்களோ நாலு பாயிண்ட் எடுத்துக்கும். ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, அவங்க வந்து டூ வீலர் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க சார், அந்த ஸ்கீம் முழுமையடைறதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சி மாறிடுச்சு, அவங்க வந்து இல்ல ஓகே அதுல இருந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கோ. இப்படி எல்லாவற்றிலும் ஒவ்வொரு பாயிண்ட் உருவி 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 போட்டு எப்படி கொள்கையை வந்து திமுக கொஞ்சம் அதிமுக கொஞ்சம் நாம் தமிழர்ல கொஞ்சம் இப்படி உருவுனாங்களோ அதே மாதிரி உருவி போட்டு அவ்வளவுதான் சார். செயல் திட்டங்கள் அதுவும் அப்புறம் உருவிக்கலாம். இப்ப இது மூலம் சொல்லி முடி. நீங்க எதுலையாவது ஒரு சிந்தனையோடு இவர் செயல்படுகிறாரான்னு கேட்டீங்கன்னா எதுலையுமே சிந்தனையே இல்லாம, ஏன்னா இதெல்லாம் உண்மையிலே விஜய் வாழ்கின்ற உலகம், விஜய் ரசிகர்கள் வாழ்கின்ற உலகம்ங்கிறது என்னவா இருக்குன்னா, எங்களோட உலகத்துல வந்து சர்க்கார், தெரி, ஆஹ் பிகில் இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு எங்க அண்ணன் அரசியல் பேசும்போது அதுதான் அரசியல் அவன் நினைக்கிறான். இது வரைக்கும் படமே பார்த்துட்டு இருந்தவன் விஜய் வந்து பாருங்க, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை பத்தி யாராவது பேசியிருக்காங்களா? யார் தாண்டா பேசல.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை பத்தி எல்லா கட்சிக்காரங்களும் பேசு.
சார் இது சார் இது வந்து ஒரு பொலிட்டிக்கலா வந்து என்னன்னு கூட பார்க்காத ஒருத்தரையும் பாலிடிக்ஸ் பேச வச்ச ஒரு முயற்சின்னு பாசிட்டிவா பார்க்கலாமா எப்படி அத?
இல்லைங்க, அப்படி பாசிட்டிவா பேசுறீங்கன்னா ரெண்டு நான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லாதீங்க. என்னோட கோல் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுன்னு சொல்லுங்க. நான் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி வந்து என்னுடைய தாவேக்களை இருக்கிறவங்க எல்லாம் இப்பதான் அரசியலை முத முதல்ல பாக்குறாங்களோ அதே மாதிரி நானும் இப்பதான் முதல்ல அரசியலை பாக்குறேன். அண்ணா அண்ணான்னு சும்மா பேச மட்டும் இல்லை, நான் அண்ணா உண்மையிலே படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், அண்ணாவோட ஸ்பீச் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கு. நான் வந்து நான் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு புரிஞ்சுக்குவேன், துறைகள்லாம் என்னங்கிறத புரிஞ்சுக்குவேன், பல பேர்கிட்ட பேசுவேன், பழகுவேன். அதற்கு பிறகு நான் ஆட்சி அமைப்பேன்னு சொன்னீங்கன்னா ஓகே, பர்ஃபெக்ட்லி ஃபைன், பிரச்சனையே இல்லை சார். நீங்க ரொம்ப சரியான பாதையில போறீங்க சார். கட்சி ஆரம்பிச்சா கூட விஜய் ஏழு வருஷம் கடினமான உழைப்பு கொடுத்துருக்காரு. நானும் சொல்றேன், எந்த உழைப்பையும் நான் கொடுக்க மாட்டேன். ஸ்கிரிப்ட் இருந்துச்சு, ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தாங்க, முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணி முடியாத பார்த்து படிப்பேன். இதுதான் என்னுடைய கோல். இதை பார்த்து படிச்சோன்னா அவன் அப்படியே சிலாயிச்சு பேசுறான். அண்ணே வேலை கொடுக்க போறாரு, அண்ணே பைக் வாங்கி கொடுக்குறேன்ட்டாரு, அண்ணே கார் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இது எல்லாம் சொல்லிருக்காங்கப்பா, அதெல்லாம் கிடையாது. அண்ணன் சொன்னாதான் நாங்க நம்புவோம், மத்த யார் சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம். இப்ப முன்னாடி சொன்ன தலைவர்கள் அதெல்லாம் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. நீங்க அவர் வந்து எழிலன் நாகநாதன் குறித்து பேச, எழிலன் நாகநாதன் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு உண்மையிலே தெரியாது பாவம் அந்த பசங்களுக்கு. நீங்க ஆனா வந்து அண்ணன் அண்ணன் தான் வந்து இந்த அரசியலை கண்டுபிடிச்ச ஒரு அரிஸ்டாட்டில்ங்கிற அளவுக்கு அவன் யோசிக்கிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அரசியல்னா என்னன்னு தெரியாத ஒரு குரூப் ஒட்டுமொத்தமாக விஜய் ஸ்பீச்சை மட்டும் கேட்டிருக்காங்க. விஜயை மட்டும் பார்க்க வந்து ஸ்பீச் கேட்கும் பொழுது அவர்கள் எல்லாமே அதிசயமா அற்புதமா தெரியுது. அதுதான் இங்க சிக்கலாக இருக்கு. விஜய்க்குமே அதான் பிரச்சனை. விஜய் இது வரைக்கும் யாருடைய அரசியலாக விஜய் யாராவது பேச்சை கேட்டிருப்பாரா? அண்ணா ஸ்பீச்சை கேட்டிருப்பாரா? எம்ஜிஆர் என்ன பேசான்னு கேட்டிருப்பாரா? இல்ல ஜெயலலிதா அவர்கள் என்ன பேசான்னு கேட்டிருப்பாரா? கலைஞர் என்ன பேசான்னு கேட்டிருப்பாரா? எதையுமே விஜய் கேட்டது கிடையாது. விஜய் முழுக்க முழுக்க சினிமால இருந்து வந்து அப்படியே டிரான்ஸ்பர் ஆகி உட்கார்ந்து நீ என்ன கொடுக்குற நான் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அவருக்குமே ஓ அவர் ஜான், ஓ சூப்பர் சார், அவர் தான் சார் அரிஸ்டாட்டில். விஜய்க்கு வந்து ஜான் அரிஸ்டாட்டில், இந்த தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு வந்து விஜய் அரிஸ்டாட்டில். இப்படிதான் இந்த கட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்க மறுபடியும் மறுபடியும் என்ன சொன்னாலும் பயங்கரமா சொல்லிட்டாரு பயங்கரமா சொல்லிட்டாரு ஃபயர் விட்டுட்டே இருப்பாங்க. ஆனா இதை ரொம்ப பாக்குன்ற காமன் மேன் நம்ம கேட்பான்ல, எப்படி டூ வீலர் வாங்கி என்னங்க எதுக்கு வாங்கி கொடுக்குறாரு, கார் வாங்கி எதுக்கு இங்க கொடுக்குறாரு இவரு?
ஆனா பொதுவா அரசியல் இப்போ நீங்க சொல்ற விமர்சனம் வந்து டிவி குடுக்கும் போதும் எதுக்கு டிவிங்கிற விமர்சனம் வந்துச்சு. அது என்ன மிக்ஸி குடுக்கும் போதும் அந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்துச்சு. ஈவன் லேப்டாப் குடுக்கும் போதும் அந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்தது. ஆனா நாளடைவுல அது மக்களை ஏதோ ஒரு வகையில எம்பவர் பண்ணியிருக்கு. அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு முன்னேறுவதற்கு ஒரு சின்ன அளவுல ஒரு ஊந்துகோலா இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம ரிப்போர்ட்ஸ்லயோ இல்ல பல எக்ஸ்பர்ட் சொல்லும் போது பாக்குறோம். ஒருவேளை இப்ப விஜயால அதை பிராக்டிக்கலா கொடுக்க முடியுமா, ஆட்சிக்கு வருவாரா அப்படிங்கிறது ரெண்டாவது கொஸ்டின். ஆனா நான் வந்து டூ வீலர் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷன் வந்து அது கரெக்ட் தானே? அந்த விஷனையே நம்ம கொஸ்டின் பண்ணலாமா? அது சரியா?
இல்லைங்க, நான் இல்ல இல்ல நீங்க என்ன சொல்றேன், நீங்க மிக்சி நீங்க வந்து பெண்களுக்கு அவசியமா? ஆம், அவசியம்தான், உண்மையிலேயே முக்கியமான திட்டம் தான். நான் அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நீங்க டிவி கொடுத்தாலும் எனக்கு மாற்று கருத்து. டிவி எதுக்காக என்டர்டைன்மெண்ட்? நீங்க இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் சொல்றது டிவி வாங்கி கொடுத்தாலும் அந்த ஆட்சியே போச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. டிவியில எனக்கு மாற்று கருத்து இருக்கு. நீங்க வந்து மிக்சி வாங்கி கொடுத்தது, ஆடு மாடு வாங்கி கொடுத்தது, அது வந்து கிராமப்புற பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தியதுன்னு நமக்கு தெரியும். இந்த மாதிரி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸா வந்தது எல்லாமே நிச்சயம் லேப்டாப் கண்டிப்பா தேவைதான். நீங்க வந்து அது எவ்வளவோ பசங்க வந்து படிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க, அவங்க வந்து பாக்குறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்து விட்டுச்சு. அது எல்லாமே ரொம்ப அவசியமான திட்டங்கள் தான். ஆனா விஜய் சொல்ற டூ வீலர் நீங்க ஜெயலலிதா அவர்கள் அறிவிக்கும் பொழுது இந்த விமர்சனம் வந்துச்சு. நீங்க டூ வீலர் நீங்க வாங்கி, சரி டூ வீலர் வாங்கி கொடுத்துட்டீங்க, யார் பெட்ரோல் போடுவா, யார் கேஸ் போடுவா, இந்த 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 கேள்விகள் ஒரு புறம். இன்னொன்னு நீங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன், விஜய் சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி இங்க வந்து அஞ்சு கோடி அடல்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் டூ வீலர் கொடுத்துட்டாரு. எங்கங்க போவீங்க நீங்க? சாலைகளை எப்படி போவீங்க எனக்கு புரியல. இல்ல அவர் சொல்ற மாதிரி கார் வாங்கி கொடுத்துட்டாரு. நீங்க ஒரு பஸ்ஸுக்குள்ள ஒரு அறுபது பேர் உட்கார்ந்து இருக்காங்க, ஒரு அறுபது கார் நிக்குது, அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. விஜய்க்கு புரியலன்னா இதான் புரியும். அறுபது பேர் பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து ஒரு பொது போக்குவரத்துல போறது, இங்க அறுபது கார்கள் நிக்கிறது, இல்ல அறுபது டூ வீலர்ஸ் நிக்கிறதுங்கிறது எவ்வளவு ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுது, எவ்வளவு என்விரான்மெண்டல் இஷ்யூஸை உருவாக்குது, எவ்வளவு ஆக்சிடென்ட்ஸை உருவாக்குது. இப்படிதான் நம்ம ஒரு ஒரு தலைவரை யோசிக்கணுமே தவிர எல்லோருக்கும் நான் டூ வீலர் வாங்கி கொடுக்குறேன். நீங்க பொருளா நீங்க எம்பவர் பண்றதுங்கிறது வேறங்க. நீங்க வந்து இங்க வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது மூலம் எம்பவர் பண்றது, இல்ல உண்மையிலேயே வந்து வேலை வாய்ப்புகளுக்காக நான் வந்து நிறைய எம்ஓயு சைன் பண்றேன், இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வர்றேன், அதை நீங்க எம்பவர் ஆகுங்க. இன்னொன்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்போ நீங்களும் இப்போ சென்னையில இருக்கோம் நம்ம ரெண்டு பேருமே, நம்ம ஏன் டூ வீலர் ஓட்டுறோம்? நம்ம போகக்கூடிய இடத்திற்கு பொது போக்குவரத்து இல்ல. நான் பொது போக்குவரத்து இருந்தா நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மெட்ரோ ட்ரெயின், அதுக்கப்புறம் எனக்கு வந்து பஸ், அதுக்கப்புறம் வந்து ஷேர் ஆட்டோ. இது எதுவுமே இல்லாத போது நான் என்ன பண்றேன், வேற வழியே இல்லை, டூ வீலர் எடுத்துட்டு போறேன். சென்னையில நீங்க வண்டி ஓட்டுறது அவ்வளவு ஈஸியான விஷயம். நம்ம எரிச்சலா வரல, எங்க போனாலும் ரெண்டு மணி நேரம் ஆகுது, எங்க போனாலும் ஒரு மணி நேரம் ஆகுது. இது நீங்க என்ன சொல்றீங்க, இருக்கிற வண்டி பத்தாது, இன்னொரு ஒரு கோடி வண்டி வாங்கி கொடுன்னு சொல்லி சொல்றீங்க. இது முட்டாள்தனம் இல்லையா? ஏன்னா விஜய் போற ரோட்ல வண்டியே வராது. அவர் அவர் போற ரோட்ல கிரீன் காரிடர் தான் கேட்டுருவார். ஏன்னா நான் போற ரோட்ல ஒரு ரூபாய் டூ வீலர் வரக்கூடாது, ஒரு ரூபாய் கார்ல வரக்கூடாது, நான் போற ரோடு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் அவர் இருப்பார். அப்போ மக்களோட பிரச்சனை என்ன? இன்னைக்கு டூ வீலர் தான் பிரச்சனையா? டூ வீலர் தான் மக்கள் இயங்கிட்டு இருக்காங்களா? காருக்கு தான் மக்கள் இயங்கிட்டு இருக்காங்களா? அந்த புரிதல் இல்லைன்னு சொல்லி சொல்றேன். இன்னொன்னு ஒரு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நீங்க நீங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பொது போக்குவரத்துக்கு நீங்க பெண்களுக்கு இலவசம் கொடுக்குறீங்களா? பொதுவாகவே இலவசமா விட்டுருங்க, நிறைய பேர் பொது போக்குவரத்து நோக்கி தள்ளுங்க. இப்ப ஏன் கோவையிலையும் மதுரையிலையும் மெட்ரோ ட்ரெயின் வேணும்னு சொல்லி கேட்கறாங்க? கவர்மெண்ட் ஏன் அந்த எழுதி கொடுக்குறாங்க? இல்ல வர்ற போற அதிமுக வந்து கூட என்ன சொல்றாங்க, ஆமா நீங்க செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா இந்த பொது போக்குவரத்துல தான் அதிகப்படியான நபர்கள் பயணிக்க வேண்டும், தனிநபர் வாகனங்கள் குறைக்கப்பட வேண்டும்ங்கிறதா உலகளவுல இருக்கிற ஒரு கொள்கையாக இருக்கும். விஜய் வித்தியாசமா ஒண்ணு சொல்றாரு, ஏதோ சொல்லணும், ஏன் சொல்றோம் நமக்கு தெரியாது, இது இதனால வர்ற பயன்கள் என்ன, இதனால வர பிரச்சனைகள் என்ன, அது நமக்கு தெரியாது. அவங்க எழுதி வச்சிருந்தாங்க, நானும் எழுதி படிக்கிறேன், அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து இந்த ஸ்கீம்ஸையும் ஒரு ஒரு மிக்சி வாங்கி கொடுக்கறது, ஒரு ஆடு மாடி வாங்கி கொடுக்கறதையும் விஜய் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்ற வண்டியும் ஒன்றல்ல, அது வேறு இது வேறு.
இப்ப அவரோட ஸ்பீச் வந்து ஒரு டெப்தா இல்ல, ஒரு நாலேஜ்ஃபுல்லா இல்லன்னு விமர்சனம் பண்றீங்க. அந்த ஆங்கிள் ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பெர்செப்ஷனா பார்க்கும்போது அவர் வந்து ஒரு பயங்கர ஒரு நெகட்டிவ் சோன்ல இருந்தாரு கரூர் விஷயத்துக்கு அப்புறம். விஜய் வந்து ஃபீல்டே இல்ல, இப்போ எடப்பாடிக்கோ என்டிஏ அலைன்ஸ்ல ஒரு சப்பார்டினேட்டா தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருந்துச்சு. மீடியாலையும் அப்படி ப்ரொஜெக்ட் ஆச்சு. இப்போ அந்த நெருக்கடியான சூழலை ஒரு மாதிரி சைலண்டா இருந்தே ஃபேஸ் பண்ணி இப்போ ஒரு பெர்செப்ஷனா மறுபடியும் டிவிகே வெஸ் டிஎம்கே அப்படின்ற ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்றாரோ, இதை நீங்க பாசிட்டிவா பாக்குறீங்களா உங்களோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் அந்த விஷயத்துல?
இல்லைங்க, நீங்க பெர்செப்ஷனா நீங்க டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே அப்படின்ட்டு இன்னைக்கு நான் நூறு தடவை எழுதுனேன்னா டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே வந்துருமா? நான் வந்து ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் நான் எழுதிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ராமரை முன்னாடி தோண்டி உனக்கு என்ன வரம் வேணும் கேள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா? இல்ல இல்ல, நீங்க D M K T V K D M K T V K D M K T V K இந்த கும்பல் சொல்லுவாங்க, பிரச்சனை எல்லாம் அவங்க ஓட்டும் போடுவாங்க. நீங்க களத்துல திமுக எதிர்த்து என்ன பண்றீங்கிறதான கேள்வி. எல்லாரும் ஏன் களத்துக்கு வாங்கினா களத்துக்கு வானா ஏன் சொல்றாங்க? அந்த கட்சிக்காரங்களும் ஏன் சொல்றாங்க? ஆனா களத்துக்கு வானா, ஒரு போராட்டம் வந்தா நீ வந்து முன்னாடி நில்லுனா, போராட்டத்தை நீ தலைமை தாங்கனா ஏன் சொல்றாங்க? நீங்க சொல்லும் போதுதான் அந்த நெரேட்டிவ்ங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகும். நீங்க சும்மா வாயில வந்து சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். நீங்க திமுக இன்னைக்கு என்ன பண்றாங்க? ஓகே, எஸ் அவர் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரா, எங்களோட பசங்களுக்கு ஃபார்ம்ஸ் எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுலயே பல முரண்கள் இருக்கு. இவருடைய சொல்ற பசங்க ஜென்சி கிட்ஸ் இவர் சொல்ற அந்த பசங்க பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு. அவன் ஏற்கனவே ஓட்டே இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டே போட போறான். அவன்கிட்ட போய் ஏய் உனக்கு ஃபார்ம் வராதுடா பாருங்க அண்ணன் சொல்றார் ஃபார்ம் வர, உனக்கு ஃபார்மே கிடையாதுப்பா, நீ இன்னும் ஓட்டு போடல, எலக்ட்ரல் ரோல் உன் பேர் இல்ல, இனிமேல் தான் உன்னை பதிய வைக்கணும். இதை போய் யார் புரிய வைக்கிறது? விஜய்க்கு யாராவது சொல்லணும் சார், அவங்க அவங்க அவங்ககிட்ட ஃபார்ம் சிக்ஸ் மட்டும் தான் சார், அவனை போட்டு தேவையில்லாம குழப்பாதீங்க சார். இன்னொன்று எலக்ட்ரல் ஆஃபீஸர் வர்றாரு, பிஎல்ஓ வராரு, பிஎல்ஓ வந்து யார் இங்க விஜய் ரசிகர் இருக்கா? அதே சார் அந்த அம்மா பார்த்தா விஜய் ரசிகர் மாதிரி இருக்கு சார், அந்த மாதிரி ஃபார்ம் கொடுக்காங்க சார், இப்படி சொல்ல முடியுமா? கூட சரி நான் சரி அப்படியே சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, விஜயோடைய பொய்யக்கு நம்ம எல்லாமே உடன்பட்டு போவோம். நீங்க உங்களோட பிஎல்ஏவை அனுப்ப வேண்டியதானே. நீங்க தான் சொல்றீங்கல்ல எங்களுக்கு பயங்கரமான ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்குன்னு சொல்லி கதை சொல்றீங்கல்ல, அந்த ஒரு கோடி உறுப்பினர்கள்ல அப்பா ஒரு பூத்துக்கு ஒவ்வொரு பூத்துக்கு ஒரு பத்து பேர் போங்கப்பா சொல்ல வேண்டியதானே. அதுதானே நீங்க செய்யணும். திமுக எதிர்த்து களத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னங்கிறதுலயே உங்களுக்கு புரிதல் இல்லை. எவ்வளவு போராட்டம் திமுக எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. விவசாய போராட்டம் நடக்குது, நீங்க டீச்சர்ஸ் போராட்டம் நடக்குது, இப்ப கூட ஜாக்டோஜியா போராட்டம் நடந்துச்சு, வருவாய்த்துறையினர் வந்து வெளியில நின்னு போராடுறாங்க. நீங்க முன்னெடுக்க வேணாம், அந்த போராட்டத்துல நீங்களும் போய் நில்லுங்க. ஸ்டாலின் தானே செஞ்சாரு, ஸ்டாலின் ஏமாத்தினாரு ஏமாத்தல, ஸ்டாலின் போய் செஞ்சாரா இல்லையா, உதய ஸ்டாலின் போனாரா இல்லையா, கவலைப்படாதீங்கம்மா, நான் நம்ம ஆட்சி வந்தா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்துடும். விஜய் போய் சொல்ல வீடே கட்டி கொடுக்க போறாரு, ஒரு காரே கொடுக்க போறாரு, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஜயால கொண்டு வர முடியாதா? போய் சொல்ல வேண்டியதானே. போராடுகின்ற பகுதியினர் ஆசிரியர்களுக்கு கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சி வந்தானே நிரந்தர வேலை நான் வாங்கி கொடுத்துறேன் சொல்ல வேண்டியதானே. அது சொன்னீங்கன்னா சரி ஓகே, திமுக எதிர்த்து எங்கெங்கெல்லாம் திமுக இதெல்லாம் போட்டு அடி பின் எடுக்கிறாருப்பா களத்துல, அது அது செஞ்சீங்கன்னா உண்மை. சும்மா நீங்க வந்து கதை எழுதுற டிஎம்கே டிவிக்கு டிஎம்கே டிவிக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தா அப்ப ஏடிஎம்கே என்ன சும்மா இது எதுவுமே செய்யாம உட்காந்துட்டு கட்சியா, இல்ல பாஜக சும்மா உட்காந்துட்டு கட்சியா?
அவங்க ஃபீல்ட்ல வீக்கா இருக்கு, ஃபீல்ட்ல எல்லாம் ஒரு பெர்செப்ஷனா அவங்க வீக்கா இருக்கிறதுனால அந்த இடத்த இவர்
ஃபீல்டுல வீக்கா இல்லைங்க, மீடியால வீக்கா இருக்காங்கன்னு சொல்லுங்க. மீடியாவிற்கு விஜயை வச்சு பண்ற வியாபாரம் நல்லா வந்து ஒரு வியாபாரமா இருக்கு. காலையில இருந்து விஜய் கிளம்பிட்டார், விஜய் வந்துட்டார், விஜய் பேச போறார், காஞ்சிபுரத்திற்கு உள்ளே நுழைந்து விட்டார், விஜய் செய்த சிறப்பான சம்பவம். ஏன் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏமா ஏமா குழந்தையை தூக்கிட்டு வர்ற அப்படின்னு கேட்டது வந்து எவ்வளவு வியூஸ் போகுது, ஒரு லட்சக்கணக்கான வியூஸ் போகுது. எவ்வளவு முட்டாள்தனமா நம்மளாம் இருக்கோம்னு பாருங்க. அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் செய்த அபராமான செயல், உள்ளே நுழைந்த விஜய், காரை திறந்த விஜய், தானே தன் காரை திறந்த விஜய், விஜய் செய்த சம்பவத்தை பாத்தீங்களா? என்ன அதெல்லாம், இதெல்லாம் வந்து மீடியாவுக்கு சேல்ஸ் சேல்ஸ் ஆகுது. அந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து இதெல்லாம் எடுத்து ப்ரொமோட் பண்றான். ஏன்னா அவனுக்கு கண்டென்ட் இல்ல, கண்டென்ட் தான் ப்ரொமோட் பண்ணுவான். அப்படி இல்லாத போது காமிக்கிற வித்தையை, சிங்கத்தை வச்சு என்னென்ன வித்தை காமிக்கிறாலும் அந்த வித்தையை தான் ப்ரொமோட் பண்ணணும். அப்ப அதை பார்த்துட்டு மீடியாக்கள் பரவாயில்லப்பா விஜய் வச்சா நமக்கு நல்லா வியாபாரம் நடக்குது, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் விஜய் யூஸ் பண்ணிக்குவோம், நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி, நம்ம சோசியல் மீடியாலையும் சரி, யூடியூப்லையும் சரி விஜய் ப்ரொமோட் பண்ணுவோம். எடப்பாடி போட்டா ஓடாது, இந்த வண்டி ஓடாது.
ஸ்டாலின் நான் சொல்ல ஸ்டாலினை போட்டாலும் ஓடாது, உதய ஸ்டாலின் போட்டாலும் ஓடாது. நமக்கு வந்து ஓடுற வண்டி தான். அப்ப அந்த வண்டி ஜெயிச்சிருமா? அதெல்லாம் ஜெயிக்காது. அது மீடியாவுக்கும் தெரியும். மீடியா இங்க எத்தனை பேரை எவ்வளவு உயரத்துக்கு தூக்கி போட்டிருக்காங்க, ஒரே நாளை எவ்வளவு கீழே போட்டு மிதிச்சிருக்காங்கிறது எல்லாரும் பார்த்த ஒன்றுதான். இன்னைக்கு விஜய் ஒரு பெரிய வியாபாரமா இருக்கார், அதனால அவர் பயன்படுத்திக்கணும். அதனால அதில் நம்ம பார்த்துட்டு ஒரு ஒரு நாள் முழுக்க விஜய் விஜய் விஜய்ங்கிறாங்களே, உண்மையிலே இவர் பெர்செப்ஷன் இருக்கு போல இருக்கு. இல்லை, விஜயை வந்து பார்க்கின்ற மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, விஜய் வந்துட்டாரு, பாக்குறாரு, பேசுறாரு, ஓகே, ஆனா ஓட்டு போட்டுருவோமா? நான் சொல்றேன், அந்த ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க. மறுபடியும் அந்த ஸ்டாண்ட்ல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ரசிகர்களா வந்தவர்கள் அந்த ரூம்குள்ள இருந்த அந்த ரெண்டாயிரம் பேர் நிச்சயமாக ஓட்டு போட்டுருவாங்க, அதனால மாற்று கருத்து இல்லை. ஆனா அது போதாது இல்ல. அந்த ஓட்டை வச்சு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க சொல்ற அந்த நெரேட்டிவ்ல நீங்க வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு அதிமுக ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்கலாம், இருபத்தஞ்சு பர்சன்ட் மீறி போயிட்டு வர தனிச்சுனா அதுக்கான வாய்ப்பு ஏதாவது ஒரு துளி இருக்கா? இவரால பிஎல்ஏ போட முடியலங்க. பூத் லெவல் ஏஜென்ட் அதிமுக பூத்துக்கு ஒன்பது பேர் போடுறாங்க, திமுக பத்து பேர் போட்டு, அது இல்லாம பிஎல்ஏ டூ புது கான்செப்டுக்கு போயிட்டு இருக்காங்க, சாஃப்ட்வேர் போடுறாங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் ஃபில் பண்றதுக்கு ஆட்களை போடுறாங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் எங்க நிக்கிறார் அந்த இடத்துல? விஜய் களத்துல இல்லைங்க. விஜய் வந்து சிறிய கட்சிகள் கூட போடுவாங்க, கூட்டணி கட்சிகளா இருக்கிறவங்க கூட போடுவாங்க, விஜய் அந்த இடத்துல கூட இல்ல. அப்படி இல்லாத விஜய் அவர்கள் திடீர்னு நான் வந்து எல்லாத்தையும் மாத்திருவேன் அப்படின்னா அது எப்படி நம்ப முடியும்? இல்ல நான் ஓட் பர்சன்டேஜ்ல அதிமுக தாண்டி போயிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது. விஜய்க்கு அந்த அரசியல் புரியாத, அந்த மைக்ரோ பாலிடிக்ஸ் புரியாத காரணத்தினால அவர் பேச மட்டும் தான் முடியும், பேசிட்டே இருப்பார்.
ஓகே சார், விஜயோட அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.